ஆக்சுவலாக அவங்க கூட்டணிக்கு வராங்களா வரலையா என்று இன்னுமே முடிவு செய்யவில்லை, முடிவாகலை.
முடிவாகாம இருக்கு.
அதே போல் தேமுதிகவும் இன்னும் முடிவாகலை. இவ்வளோ இழுபறி ஏன்? ஏற்கனவே அவங்க கூட்டணி இருந்தவங்க அவங்களுக்கு கூட அதிமுகவால் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வந்து வர வைக்க முடியலையா?
நிறைய பேர் இப்போ எங்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆதரவையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு.
சரி, நீங்க ஆர்வம் தெரிவிக்கிறாங்க.
ஆமாம்,
எத்தனை கட்சிகள் வந்திருக்காங்க அதிமுக கூட்டணிக்கு?
நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த போது அன்றைக்கு இருந்த கூட்டணி தான் எங்களுக்கு மிகப்பெரிய தீங்கு. அந்த கூட்டணி கட்சி பிஜேபி என்பது உலகத்திற்கே தெரியும்.
2019.
2019 அந்த நியாயம் தென்பட்டால் மட்டும்தான் அதில் டிராவல் பண்ணுவாங்க. இல்லை என்றால் அதற்குள் நாம் செல்லக்கூடாது. இந்த இயக்கம் அதற்கான இயக்கம் அல்ல.
இப்ப வந்து தேர்தல் பத்திரத்தில் நியாயம் இல்லை.
அப்போ எங்களை ஸ்டாப் பண்ணிக்கிறோம்.
வணக்கம் Savukku Media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவை சேர்ந்த திரு Adi Veera Rama pandian, செய்தி தொடர்பாளர். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், 2024 தேர்தல் ஒரு பரபரப்பான காலகட்டத்தை எட்டியுள்ளது. தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இன்னுமே அதிமுக தன்னுடைய கூட்டணி எது என்று ஒரு முடிவுக்கு வரவில்லை. தங்கள் கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்று வரவில்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக தரப்புல தங்களோட கூட்டணி 2019 வென்ற கூட்டணி, தொடர்ந்து பல்வேறு தேர்தலில் வெற்றி பெற்ற கூட்டணி அமைச்சிட்டாங்க. தங்களோட கூட்டணியை பாதுகாத்து அப்படியே வச்சுட்டாங்க. கூட்டணி அமைப்பதில் அதிமுக தவறிவிட்டதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நிச்சயமா இல்லை சார். அதாவது அதிமுக எப்போதுமே தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சி. அதனால் கூட்டணி என்கின்ற அந்த ஒரு இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோர்ஸ் மாதிரி தானே ஒழிய, அடிப்படையிலேயே அதிமுக பலம் பொருந்திய கட்சிங்கிறதுனால எதிர் கூட்டணியை பார்த்து பயப்படுறதோ இல்லை அந்த மாதிரி கூட்டணி சேர்ந்துருச்சே அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன தயக்கம், அந்த மாதிரியான செயல்களில் எப்போதும் அதிமுக தயங்கியதில்லை தேர்தலை கண்டு. இன்னொன்று, அதாவது இந்த கட்சியிலே மிகப்பெரிய விஷயம் இந்த தேர்தல் காலகட்டத்தில் என்னன்னு சொன்னால், எல்லா கட்சிகளும் தேர்தலில் தங்களோடு பல கட்சிகளை சேர்ப்பதில் தான் வெற்றி இருப்பதாக நினைத்தார்கள். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க திமுகவோடது வெற்றி கூட்டணி அப்படின்லாம் சொன்னீங்க.
பிஜேபியோடு அதிமுக வைத்திருந்த கூட்டணி தான் அந்த கூட்டணியை வெற்றி கூட்டணியாக மாற்றியதை ஒழிய இயல்பிலேயே அவர்கள் வெற்றி கூட்டணி அல்ல.
ம். ம்.
திமுக என்பது வெற்றி கூட்டணி அல்ல.
அப்ப அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் தோல்வியை சந்தித்ததுன்னு சொல்லலாம்.
கரெக்ட். அப்போ இப்போ தொண்டர்கள், எங்களுடைய நிர்வாகிகள் அந்த நிலையை நீங்கள் கைவிட்டுருங்க, அது வேண்டாம்.
ம். ம்.
அப்போது பிஜேபியை அதிமுக துறந்ததே அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலம்.
ம்.
நீங்கள் வந்து பல கட்சிகளை கூட்டணிக்கு சேர்த்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதை விட பல மடங்கு பலத்தை அதிமுக இன்றைக்கு பெற்றிருக்கிறதுனா பிஜேபியை விட்டு தனித்து களம் காண தயாராக நிற்கிறது என்பதுதான் ஒரு முதல் காரணம். அதனால் நீங்கள் சொன்ன இந்த திமுக கூட்டணியுடைய தேர்தல் வெற்றி என்பது பிஜேபி அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி உள்ளே வந்துடும் அப்படிங்கிற ஒரு வாசகத்தினுடைய வெற்றி தானே ஒழிய உண்மையிலேயே அவர்களுடைய கூட்டணி வெற்றின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. அடுத்து தேர்தல் கூட்டணியை இந்த தேர்தல் காலகட்டங்களில் பேச்சுவார்த்தையோடும் கூட்டணி அமைப்போடும் செய்து கொண்டிருப்பது அதிமுக தான். ஏன்னா நீங்கள் திமுக ஏற்கனவே சொன்னீங்க பார்த்தீங்களா, திமுக கூட்டணியை அப்படியே கடந்த வருடம் இருந்த கூட்டணியை ஜெராக்ஸ் எடுத்துட்டு அதில் ஃபார்வர்ட் பிளாக்கை டெலீட் பண்ணிவிட்டு கமலை இன்சர்ட் பண்ணியிருக்காங்களே ஒழிய அதில் என்ன பேச்சுவார்த்தை, என்ன பெரிய ஒரு புதுமை, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. அதிமுக இப்போது அமைக்கிற கூட்டணி தான் ஒரு சிறந்த கூட்டணியாக இருக்கும்.
இல்ல இல்ல இருக்கும். திமுக அந்த கூட்டணி அமைத்து தான் வந்து 2019 வந்து தேனியை தவிர மற்ற எல்லா இதுலயும் வெற்றி பெற்றார்கள்.
ஆமாம்.
அந்த கூட்டணி நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது இல்ல?
இல்லை சார், அந்த கூட்டணியில் எங்களுக்கு ஒரு பெரிய சுமை இருந்தது சார்.
ம்.
அவங்க கூட்டணி இருந்தது, எங்கள் முதுகில் மிகப்பெரிய பிஜேபி என்கிற சுமை இருந்தது இல்லை, அதை தூக்கிட்டு போனது தானே எங்களோட பிரச்சனை.
ம். ம்.
அந்த சுமை இல்லைன்னா அன்னைக்கு அந்த அவங்க எவ்வளோ பெரிய கூட்டணியோடு வந்திருந்தாலும் அதை நாங்கள் வீழ்த்தியிருப்போம். இன்னும் சொல்ல போனால் 2014 கூட்டணி இல்லாமலே வீழ்த்தியிருக்கிறோம்.
ம்.
அப்போ பிஜேபியோடு போகும்போது எங்களால் வீழ்த்த முடியலன்னா அது எக்ஸ்ட்ரா சுமை, அதனால் எந்த பயனும் இல்லை. அதை அந்த பயனற்ற சுமையை சுமந்ததுனால தான் எங்களுக்கு தோல்வியை ஒழிய அதிமுக தன்னுடைய இயல்பான வாக்கு வங்கியை எப்போதும் இழக்கவில்லை.
ம். ம்.
வெற்றிக்கான அந்த ஒரு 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 குறிப்பிட்ட சதவீதம், ஒரு 1.1.5% வாங்கிச்சுக்கோங்க. இந்த வாக்குகள் திமுக கூட்டணி பக்கம் போனதற்கு காரணம் எங்கள் முதுகிலே சுமக்கப்பட்ட பிஜேபி என்கின்ற தேவையில்லாத சுமை. அந்த சுமையை இப்போ நாங்கள் இறக்கி வச்சுட்டோம் சார்.
சரிங்க சார். இல்ல, இன்னைக்கு பிஜேபி என்ற சுமையை கீழே இறக்கி வைத்து விட்டீர்கள்.
ம் ம்
அதிமுகவில் அவங்க இல்ல. இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கணும்ல, பாமக ஏற்கனவே இருந்தார்கள், 2019லயும் இருந்தாங்க, 2021லயும் இருந்தாங்க. அத்தகைய பாமகவும் இப்ப இல்லை. ஆக்சுவலாக அவங்க கூட்டணிக்கு வராங்களா வரலையா என்று இன்னுமே முடிவு செய்யவில்லை, முடிவாகலை.
முடிவாகாமல் இருக்கு. ம் ம்
அதே போல தேமுதிகவும் இன்னும் முடிவாகலை. இவ்வளோ இழுபறி ஏன்? ஏற்கனவே அவங்க கூட்டணி இருந்தவங்க அவங்கள கூட அதிமுகவால் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வந்து வர வைக்க முடியலையா?
அப்படிலாம் இல்லை சார்.
ம்.
அதாவது இப்போ தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க சார்.
ம்.
இப்போது அதாவது இயல்பிலேயே தேர்தல் கூட்டணி எப்போது நிறைவு பெறும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தேதி அறிவிக்கும் வரை ஒவ்வொரு கட்சியும் தங்களுக்கு பார்கெனிங் பண்ணுறதுல ஏதாவது எக்ஸ்ட்ரா கிடைச்சிராதா, ஒரு ராஜ்யசபா எம்பி கிடைச்சிராதா, இப்படியெல்லாம் அவங்களுடைய ஆசைகள் அதையெல்லாம் முன்வைக்கிறாங்க.
ம்.
பட் அதிமுக எங்களுடைய இயக்கத்திற்கென்று அந்த ராஜ்யசபா எம்பி எப்படி கொடுக்கணும், கொடுக்க முடியுமா?
ம்.
ஏன்னா ஏற்கனவே இளங்கோவன் அவருக்கு ஒரு எம்பி கொடுத்துருக்கோம், பாட்டாளி மக்கள் அவருடைய அன்புமணி ராமதாஸுக்கும் ஒரு ராஜ்யசபா எம்பியை விட்டு கொடுத்துருக்கோம்.
ம்.
அப்படி பார்க்கிற போது இன்னும் தொடர்ந்து இந்த ராஜ்யசபா எம்பி சார்ந்த விஷயங்கள் இப்படி பல விஷயங்களை வந்து அவர்கள் கோரிக்கையாக வைக்கிற போது அதை நாங்கள் உரிய முறையில் அவங்களோடு கலந்து பேசி யதார்த்த நிலையை சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. அதற்கு ஒரு கால வரையறைங்கிறது இதுவரை இல்லாமல் இருந்துச்சு.
ம்.
இப்போ தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் எல்லா இடத்திலும் ஒரு முடிவை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
இல்ல, இந்த தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாகவே வந்து தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே கூட்டணிகள் வந்து இறுதி செய்யப்படும்.
ஆமாம்,
இன்னுமே வந்து அதிமுக தலைமை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணி அமைப்பதில் வந்து ரொம்ப சுணக்கம் காட்டுகிறார், அவருக்கு வந்து கையாளாக தெரியல, அந்த கூட்டணி எப்படி ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இல்லை இல்லை சார், அதெல்லாம் வந்து சார் இன்னைக்கு இந்த அதிமுகங்கிற இயக்கத்தை புரட்சி தலைவர் அம்மா மறைவுக்கு பிறகு மிக தெளிவாக கட்டமைத்து சிதறி கிடந்த தொண்டர்களை ஒன்றிணைத்து இன்றைக்கு ஒற்றை தலைமையின் கீழ் கொண்டு வந்து இதற்கு முன்னால் நீங்கள் குறிப்பிட்டதை போல இதே கட்சிகளோடு கூட்டணியை கொண்டு வந்து அனைத்தையும் ஒரு கட்டுக்கோப்பாக கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கட்சி மீண்டும் 66 எம்எல்ஏக்களை பெறக்கூடிய அளவுக்கு இந்த இயக்கத்தை கட்டமைத்து வச்சிருக்கிறாருன்னா அவரை நம்பி இன்றைக்கு இன்னும் நீங்கள் சொல்லணும்னா இத்தனை இயல்பாக இந்த கட்சிகள் அவரோடு இன்னும் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது கொடுங்களேன், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான சீட்டு கிடைக்குமா அப்படின்னு பேசக்கூடிய ஒரு மனிதராக அவர் இருக்கிறார். இவங்களை கூட்டணிக்கு வர்ற கட்சிகளை மதித்து அவங்களுடைய உணர்வுகளை மதிக்கிறாருன்னு தான் அர்த்தமே ஒழிய, நீங்கள் வந்து இதனால் அவர் எடப்பாடியார் வந்து கூட்டணியை சரியாக அமைக்க தெரியலையா அப்படின்னா, ஏங்க அவருக்கு தெரியாமல் அவர் இல்லாமல் வேற யாரால செய்ய முடியுங்க தமிழ்நாட்டில்? நீங்கள் வேற யாருமே, அதனால தான் நான் சொல்ல வரேன், திமுக போன்ற கட்சியில் கூட்டணி வேலையை செய்யலை, பழைய பேட்டர்னை அப்படியே எடுத்துட்டு போறாங்க.
இல்ல அங்கேயும்
கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை செய்து கொண்டிருப்பது அதிமுக.
இல்ல திமுகவிலையும் வந்து கட்சிகளோட நிறைய பிரச்சனை இருந்துச்சு, தொகுதி பங்கு இருந்துச்சு.
ம்
அதே போல அதிமுக தரப்புலையும் வந்து திமுக கூட்டணியில இருக்க பல்வேறு கட்சியிடம் பேசினாங்க. ஸோ திருமாவளவன் வெளிப்படையாகவே சொன்னார்.
ம்
அப்படி இருக்கும்பொழுது அங்க வந்து ஒரு கிளாஷ் இருந்துச்சு. திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு கிளாஷ் இருந்துச்சு. திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் வந்து தொகுதிகள் வந்து எட்டப்படவில்லை. இந்த வாய்ப்பெல்லாம் வந்து பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமி உள்ள கொண்டு வந்திருக்கணும்ல, ஏன் கொண்டு வரணும்னு ஒரு கேள்வி எழுது. அதே போல சரி, நீங்க வந்து அதை கூட கொண்டு வரல, ஏற்கனவே இருந்த கட்சிகளாக பாமக, தேமுதிக இருக்கு, ஜான் பாண்டியன் இருந்தாரு.
ம்
ஸோ அவங்கெல்லாம் ஏன் உள்ள கொண்டு வர முடியலன்னு ஒரு கேள்வி எழுதுல்ல.
சார் நிச்சயமா சார். அதாவது இப்போ இந்த இரண்டு பாமக தேமுதிகவை பொறுத்தவரை இன்னும் அவர்கள் வந்து தெளிவாக அவர்களுடைய முடிவை வெளியே அறிவிக்கலை, அவர்களோட பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கிற போது தேர்தல் தேதி அறிவித்தவுடன் இந்த வேட்புமனு அந்த விஷயங்கள் வர்றதுனால நிச்சயமாக இன்னும் ஒரு சில நாட்களில் இது குறித்து மிக தெளிவான தீர்க்கமான கூட்டணியை அறிவிக்க போகிறாங்க அதிமுக சார்பில். அதில் எந்த குழப்பமும் தேவையில்லை. அதே மாதிரி திமுக கூட்டணியை பொறுத்து நீங்கள் சொல்கிறது எல்லாமே நான் என்ன சொல்கிறேன்னா சார், அப்படி ஒரு அதாவது இருந்த கூட்டணிக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு சிறு மாற்றத்தை கூட செய்யலை. எக்ஸப்ட் இந்த தொகுதி போல் அந்த தொகுதியில் நில்லுங்கன்னு காங்கிரஸுக்கு ஒரு 3 தொகுதியை மாற்றி கொடுத்துருக்காங்களே ஒழிய அந்த பேச்சுவார்த்தை ஒன்றுமே இல்லைன்னு நான் சொல்ல வரேன். அது வந்து ஒரு கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளுமே திமுகவினுடைய தொங்கு சதைகள் கட்சிகள் மாதிரி தான் அங்கே இருந்து தங்களுடைய வேலையை செய்கிறாங்க. அதில் எக்ஸ்ட்ரா இவங்க பேசிட்டாங்க, இவங்ககிட்ட இவ்வளோ பெரிய திறமை இருக்குது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. திமுக ஆளுங்கட்சிங்கிறதுனால அவங்களோட ஒட்டிகிட்டு இருக்கலாம். மற்றபடி இதில் ஒரு தேர்தலை இப்போ அதை தான் நான் சொல்ல வரேன், பிஜேபியை விட்டு அதிமுக தனித்து நிற்பது என்பதே ஒரு மிகப்பெரிய விஷயம். அதற்கு கூட இப்போ இந்த இருக்கக்கூடிய கட்சிகள் இன்னும் சின்ன சின்ன கட்சிகளாக இருக்கலாம். நீங்கள் சொல்கிற ஜான் பாண்டியன் மாதிரி பல வேற அதிமுகவில் உருவாக்க முடியும் சார். அதிமுகவோடு வந்து ஒரு தேர்தலை சந்தித்து அவர்கள் ஜான் பாண்டியனை விட மிகச்சிறந்த உயரத்துக்கான இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அதை தொடர்ந்து அதே போன்ற நேச்சரான உள்ள கட்சிகள் நிறைய பேர் இப்போ எங்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆதரவையும் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஆமாம்
சரி, நீங்க ஆர்வம் தெரிவிக்கிறாங்க. எத்தனை கட்சிகள் வந்திருக்காங்க அதிமுக கூட்டணிக்கு?
சார், அதிமுக கூட்டணிக்கு அதான் சொல்கிறேன். இப்போ புதிய தமிழகம் தன்னுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்குது.
ம்.
நீங்கள் ஜான் பாண்டியனை விட புதிய தமிழகத்தினுடைய கட்சியோட ஓட்டு சதவீதத்தை பார்த்துக்கோங்க. அவர் ரெப்ரசன்டேட்டிவாக எவ்வளோ இடங்கள்ல நிறைய இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை சொன்னாலும் அதுக்கு பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவில் அதிமுகவில் கட்சிகள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
இன்னும் கூட்டணி அதிமுக கூட்டணி இதோடு முடிவுற்று விட்டது, பேச்சுவார்த்தை முடிவு அடைந்து விட்டது, இதுதான் தொகுதி லிஸ்ட் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது சார். அதுக்கு காரணம் என்னென்னா, ஒவ்வொரு கட்சியும் தனக்கான ஒரு எக்ஸ்ட்ரா என்ன கிடைக்கும் அப்படிங்கிற நெகோசியேஷனில் இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி ஏன் நெகோசியேஷன் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எப்படிலாம் நடந்தது இல்லையா, இப்போ ஏன் இவ்வளோ நேரம் நீட்டிக்கிறீங்களே அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து அதிமுக பிஜேபியிடமிருந்து விலகி வந்திருக்கிறது, திமுக ஆளும் கட்சியாக இருக்கிறது.
ம். ம்.
இந்த இரண்டு அரசியல் ஆளுங்கட்சி அரசியல் அழுத்தங்களுக்காக காலதாமதமாகிறதே ஒழிய கூட்டணி என்பது அதிமுகவிடம் மிகச்சிறப்பாக வரும். இன்னும் டு the extreme நான் சொல்கிறேன் சார், கூட்டணியே இல்லைன்னா கூட அதிமுக தேர்தலை சந்திப்பதற்கு தயங்க போகிறது கிடையாது. இல்லை கூட்டணி இல்லாமல் நீங்கள் இதுவரைக்கும் தேர்தலை சந்தித்ததே கிடையாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. நாடாளுமன்ற தேர்தலையும் சந்திச்சிருக்கோம், சட்டமன்ற தேர்தலையும் சந்திச்சிருக்கோம். அதனால கூட்டணி என்பது ஒரு எக்ஸ்ட்ரா பலம் மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்கிறோமே ஒழிய கூட்டணியை மட்டும் நம்பி அதிமுக எப்போதும் தேர்தல் களத்தில் பயணித்தது கிடையாது. இதற்கு பல உதாரணங்களை சொல்லலாம். ஏன் இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணி இன்றைக்கு எடுத்திருக்கிற முறை இருக்கு இல்லையா, காங்கிரஸ் எங்கள் மாநிலத்தில் உங்களை நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம், ஜெயிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கிறோன்னு சொல்கிற மாதிரியான நிலைப்பாடுகளை எல்லாம் 2014 அதிமுக ஏற்கனவே எடுத்து அதன் மூலம் வெற்றி பெற்று இந்தியாவுக்கே ஒரு ஃபார்முலா, இப்படி ஒரு ஃபார்முலா இருக்குன்னு சொன்ன கட்சி அதிமுக. அதனால் அதிமுகவையும் எடப்பாடியார் அவர்களையும் நீங்கள் சொல்வதைப் போல அவ்வளவு எளிதில் யாரும் வீழ்த்தி விட முடியாது.
அதே போல தன்னிடம் வரும் கட்சிகளுக்கு நியாயமாகவும் பொறுமையாகவும் ஒரு இந்த நிலத்தின் மனிதனாக இருந்து அவங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துறது தானே ஒழிய அவருடைய திறமையின் மீதோ இந்த இயக்கத்தை கட்டமைத்ததின் மீது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியும் தமிழகத்தில் சமீப காலத்தில் இவ்வளவு விமர்சனங்களுக்கும் நிர்வாகிகள் சிதறல்களுக்கும் ஆட்படுத்தப்பட்டாலும் அதை மீண்டும் ஒருங்கிணைத்து ஒரு கட்சி வந்திருக்குன்னா அது அதிமுக. அதிலிருந்தே அதனுடைய பலம் தெரியும்.
இல்ல, நீங்க வந்து சொல்றீங்க எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த கட்சியை வந்து கட்டமைத்திருக்கிறார், ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்திருக்கிறார்னு சொல்றீங்க.
ம் ம்
ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதல்வராக பொறுப்பேற்றதிலிருந்து தற்பொழுது வரை ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெறல.
ம்
2019 நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், சட்டமன்ற தேர்தலாகட்டும், 2021 உள்ளாட்சி தேர்தலாகட்டும், எல்லா தேர்தலையும் வந்து ஒரு சரிவை நோக்கி தான் அதிமுக வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறார் எடப்பாடி பழனிசாமி?
சார், அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அதிமுக ரெண்டாவது முறை, அதாவது தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்ததுக்கப்புறம் ஒரு தேர்தலை சந்திக்கிறது. அது முதல்ல நாடாளுமன்ற தேர்தலுக்கு போவோம். நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த போது அன்றைக்கு இருந்த கூட்டணி தான் எங்களுக்கு மிகப்பெரிய தீங்கு. அந்த கூட்டணி கட்சி பிஜேபி என்பது உலகத்திற்கே தெரியும்.
2019.
2019 அந்த பிஜேபியை தூக்கி கொண்டு போனதால் தான் அதிமுகவினுடைய பலம் சற்று குறைய ஆரம்பித்தது.
சரி, அது வந்து 2019 உங்களுக்கு தெரியல, 2021 ஏன் அந்த கூட்டணியை கண்டினியூ பண்ணிக்கிறீங்க?
2000 அதாவது அன்றைக்கு தேதிக்கு ஒரு கூட்டணியிலோடு செல்ல வேண்டிய நிலை அதிமுகவினுடைய அந்த கட்சியை கட்டமைத்து கொண்டே தன்னுடைய இந்த பணிகளையும் தேர்தல் பணிகளையும் உட்கட்சி விவகாரங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு என்ன சொல்லலாம், அதிகமான ஒரு பளுன்னு சொல்லலாம், வேலை பளுன்னு சொல்லலாம். ஒரு கட்சியை வந்து பல முனைகளிலிருந்து சில இடர்கள் வருகிற போது கூட்டணியோடு போக வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. இப்போது அப்படிப்பட்ட நிலை இல்லை. ஏன்னா கட்சி வந்து மிக தெளிவாக ஸ்ட்ராங்காக எப்படி புரட்சி தலைவர் காலத்திலும் புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் இருந்ததோ அந்த அளவுக்கு தன்னை கட்டுப்படுத்தி ஒரு கட்டமைப்பை உருவாக்கியாச்சு. அப்போ இந்த கட்டமைப்பு தான் மிக சிறந்த ஒரு வேலை. அதற்கான கட்டுமானங்களை நாங்கள் செய்து கொண்டிருந்த போது, சார் இந்த கட்சி முக்கியமாக ஒரு தேர்தல் வெற்றி முக்கியமானா அதிமுகவை பொறுத்தவரை அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு தான் மிகச்சிறப்பாக தேவை என்பதை தீர்க்கமாக உணர்ந்ததின் பேரில் தான் நாங்கள் கட்சி கட்டமைப்பில் அவர் அதிக நேரம் எடுத்துக்கொண்டார், சிரத்தை எடுத்துக்கொண்டார். இப்போது கட்சி அந்த நிலையை அடைந்திருக்கிறது. பிஜேபியோ இல்லை மற்ற கூட்டணி கட்சிகளோ தங்களுடைய ஆதிக்கத்தால் அதிமுகவை வளர வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணமோ இல்லை அவர்களை நம்பி தேர்தலை சந்திக்க வேண்டும் என்கின்ற நிலையோ இப்போதைக்கு இல்லை. அந்த நிலைக்கு இந்த இயக்கத்தை உயர்த்தியவர் எடப்பாடியார். அதனால் இனி வரும் காலங்களில் தேர்தல் வெற்றி எப்படி அதிமுக கட்சியை கட்டமைப்பதில் வெற்றி பெற்றாரோ அதே போல தேர்தல் இனி தொடர் தேர்தல் வெற்றிகளையும் பெறுவதற்கான ஆயத்த நிலையிலே அதிமுகவை கொண்டு வந்து வச்சிருக்கார் சார். அதனால் அந்த இரண்டு, இன்னும் சொல்லப்போனால் 2021 66 தொகுதிகள்ங்கிறது அதிமுக வரலாற்றில் எதிர்கட்சி ஆகிற போது இத்தனை இடங்களை பெற்றதில்லை. அதே வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்றீங்கன்னா, சட்டமன்ற தேர்தலில் இருந்தீங்க, தோல்வியை சந்திச்சீங்கன்னு சொல்றீங்க. அதிமுக இதுவரை தோல்வியை சந்திக்கவே இல்லையா? சந்திச்சிருக்கோம். அப்போ சந்தித்த போது ஒரு சில நேரத்தில் எதிர்கட்சி அந்தஸ்து கூட இழந்திருக்கக்கூடிய நிலைமையில இருந்தது.
ம்.
ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு 66 எம்எல்ஏக்கள் கூட்டணி கட்சியோடு 75 எம்எல்ஏக்கள் பக்கத்தில் கொண்டு வர்றோம். தோல்வி, அதாவது இப்போ டி நகரில் ஒரு 145 ஓட்டுகளில் தான் தொகுதி வாக்கு இழக்குது 2021 சட்டமன்ற தேர்தலில். இப்படி மிக குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்த அந்த தொகுதிகளை மெஜாரிட்டிக்கு 117 என்கின்ற அந்த நம்பருக்கு தேவையான வாக்குகளை பார்த்தால் வெறும் 1.5% தான் அந்த ஆட்சி மாற்றப்பட்டிருக்கிறது.
ம்.
அப்போ இவ்வளவு மிகப்பெரிய ஃபைட் இருந்தது. எதை வச்சு? பிஜேபிங்கிற ஒரு சுமையை வச்சுக்கிட்டு இவ்வளோ நெருக்கமான இடத்துல வந்து ஆட்சியை வந்து அதிமுக இழந்ததை ஒழிய ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. நீங்கள் இன்னும் சொல்ல பார்த்தீங்கன்னா 2019 எம்பி எலெக்ஷனில் ஒவ்வொரு கேண்டிடேட்டும் வெற்றி மார்ஜினே எவ்வளோ இருந்துச்சு?
லேக்ஸ்ல இருந்துச்சு. 4 லட்சம் 3 லட்சம்.
லேக்ஸில் இருந்துச்சுல்ல.
18% தான். ஆக்சுவலா அதிமுக ஓட்டு சதவீதம் எப்பவுமே எவ்வளோ வரும்னா 30ல 33, 35, 40 கிட்ட வரும்.
ம்
ஆனா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் வந்து 18% தான். அது பாதிக்கு பாதியாக வந்துச்சு.
போச்சு இல்லை, குறைஞ்சிச்சு. ஆனால் 2021 நிலைமை என்ன
33 34.
வந்துச்சா?
ஆமா.
அப்போ அதிமுக அதுவும் சொல்ல போனால் ஆட்சி மாற்றத்தை விட்டதே ஒரு 1.5% தான். இன்னும் சொல்ல போனால் ஒரு 2,20,000 30,000 வாக்குகள் தான் இருக்கும். அப்படின்னா அதிமுகவை அவர் தொடர்ந்து 19லிருந்து 2021க்குள் 66 தொகுதிகள்னா நீங்க எத்தனை எம்பி சீட்டுன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. 11 எம்பி சீட்டுக்கான வெற்றியை பெற்றுக் கொடுத்துட்டார்ல.
ம்.
இது வந்து அதாவது ஜெயித்த எம்எல்ஏக்களின் எண்ணிக்கைப்படி நான் சொல்றேன். ஆனால் வாக்கு வித்தியாசத்தின்படி நீங்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5% மார்ஜின்ங்கிறது திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் சமபலத்தோடு இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
ஆமா, நீங்க அப்போ வெறும் ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு என்ன இவர் வந்ததுலேருந்து தோல்வியை சந்திச்சாருன்னு எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் வந்து ஆதிக்க சக்திகளுடைய கட்டுக்கதைன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த திமுக ஆதரவு நிலைப்பாடு இதெல்லாம் அந்த மாதிரியான.
இல்ல நான் வந்து திமுக ஆதரவு நான் ஃபேக்ட்ட கேட்கிறேன்.
இல்லை நான் சொல்லலை.
நான்
இல்லை, நீங்க கேட்ட கேள்வியினுடைய தார்மீகம் நான் புரியுது.
இல்ல நான் வந்து ஃபேக்ட்ட கேட்கிறேன். இப்படிலாம் நடந்திருக்கு.
இல்லை, இப்படி சொல்ல ஊருக்குள்ள இப்படி சொல்றாங்க, மக்கள் மத்தியில் இப்படி பேச்சு இருக்கு, அந்த தெளிவுக்கு தான் நீங்க கேட்குறீங்கன்னு நான் சொல்றேன்.
ம். ம். ம்.
அந்த பேச்சை உருவாக்கியது திமுகவினுடைய அடிவருடிகள்னு நான் சொல்றேன்.
ம்.
அதை எப்படி ஒரு கட்சியினுடைய வெற்றியை நம்ம இப்படி தானே பார்க்கணும். இவ்வளோ அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டியது.
ம்.
வெறும் வெற்றி தோல்வியை வச்சுட்டா திமுக வந்து எவ்வளோ வருஷம் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த பிறகு தொடர்ந்து 3 வருஷமா ஆட்சி கட்டில பக்கத்தில் வர முடியாமல் இருந்தீங்கல்ல, அதெல்லாம் தோல்வி இல்லையா? அப்போ அந்த அந்த தேர்தல்களை ஃபுல்லாக நம்ம இப்போ வரிசைப்படுத்தி சொல்ல முடியாது எங்களால். ஏன் புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது திமுக எந்திரிச்சு நடமாட முடிஞ்சுதா? இருக்கானே இல்லாமல் இருந்தீங்கல்ல.
ஆமா.
அப்போ இப்போ அதிமுக வந்து எங்கள் தலைமை மாற்றத்தில் ஏற்பட்ட அந்த சிக்கலை நாங்கள் களைந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாங்கள், அதாவது எங்கள் வீடை கட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து விளையாண்டுட்டு ஏதோ ஜெயிச்சுட்டு போயிட்டு நீங்கள் நாங்கள் ஜெயிச்சிட்டோம். அதிமுக தன்னுடைய ஸ்திரத்தன்மையோடு இருக்கிற போது நீ நேர நேர நின்று எந்த தேர்தலையும் ஜெயிச்சது உண்டா திமுக? கிடையாது. அப்படிப்பட்ட கட்சி அதிமுக சார். எங்களுடைய அத்தகைய நிலையை இன்றைக்கு முழுவதுமாக மாற்றியவர் எடப்பாடியார்னு சொல்றேன். இந்த பிஜேபியினுடைய அந்த ஒரு அதாவது சகவாச தோஷத்தால் வந்ததுதான் இந்த தோல்வியை ஒழிய, அதிமுக தனித்து நின்றால் இன்றைக்கும் இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சி, உலகத்தில் ஏழாவது பெரிய கட்சி, தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சி.
சரிங்க சார்.
எங்களோட கூட்டணி இல்லைன்னாலுமே சார், தொண்டர்கள் அடிப்படையில் பார்த்தா அதிமுக மட்டும் இருந்தாலும் அதுதான் சார் பெரிய மெகா கூட்டணி.
சரிங்க சார். இந்த இன்னொரு கேள்வியும் கேட்கணும். என்னன்னா, பாஜக அதிமுகவுடன் கூட்டணி சேர விரும்பியது, ஆனா அதிமுக வந்து தவிர்த்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்கு எந்தெந்த கட்சிகள்லாம் கூட்டணி வைக்க போகிறார்களோ அந்த கட்சியெல்லாம் தன்வசம் பாஜக இழுக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. ஸோ அதனால்தான் பாமகவும் தேமுதிகவும் வந்து இந்த இவ்வளவு காலதாமதம் ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க, பேசிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் இதை பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, ஒருவேளை கூட்டணிக்கு எந்த கட்சியும் வரல அப்படின்னா 40 தொகுதியிலும் அதிமுக வந்து இரட்டை இலை சின்னத்தில் மட்டுமே நிற்குமா? கூட்டணி இல்லாம வாய்ப்பு இருக்கா அதுக்கு?
நிச்சயமா சார். அதற்கு ஏன் ஒரு சந்தேகம்? நீங்கள் அதை எதிர்ப்பு
அது நிற்க வேண்டியதுதான் சார். ஏன் சார் நீங்க வந்து பாமக கூட இன்னும் பேசிட்டு இருக்கீங்க, தேமுதிக கூட பேச வேண்டியதான் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை
சின்ன சின்ன கட்சியெல்லாம் வந்து நிறைய டிமாண்ட் பண்றதா சொல்றாங்க அதிமுக கிட்ட.
இல்லை அது அது அவங்களுடைய ஆசை கேட்டுப்பா. அதாவது அதிமுக கேட்காம வேறு யார்கிட்ட கேட்கறதுங்கிற நிலையாக இருக்கலாம் சார்.
ம். ம்.
நாங்கள் வந்து ஒரு ஒரு சகோதர மனப்பான்மை இது. அதிமுக எப்போதுமே ஒரு விரோதியை கூட அவர்கள் முகம் சுளிக்கிற அளவுக்கு நடத்துறது கிடையாது.
ம்.
அப்போ நண்பர்களாக இருந்தவர்களே நாங்கள் மரியாதை கொடுத்து பேசுகிறோம், அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் பிஜேபியை நம்பி போனால் என்ன ஆகுங்கிறது அது அவங்க அதுக்கு அந்த அதனோட ஃபீலை வந்து தேர்தல் முடியும் போது கண்டிப்பாக உணர்வாங்க.
ம்.
இந்தியா ஃபுல்லாக உணர்ந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்தியா முழுவதும் பிஜேபியினுடைய ஆதரவை தேடி போகிற போது அப்படி ஒரு ஆதரவால் எங்களுக்கு ஒரு வெற்றியும் தேவையில்லை. அந்த ஆதரவால் நாங்கள் தோல்வியைத்தான் சந்தித்திருக்கிறோம். அதை எதிர்த்து களமாடுவதற்கு நாங்கள் தயார்னு ஒரு இயக்கம் எந்திரிச்சு நிற்குதுன்னா அப்போ எங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு எவ்வளோ வலுப்பட்டிருந்தால் இத்தகைய நிலையை வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் எடுத்திருப்பார்னு அந்த அடிப்படையில் பார்க்கிற போது பிஜேபியை நம்பி போகிறவர்கள் கடலில் கரைத்த பெருங்காயம் போல தங்களுடைய நிலையை இழந்து போவார்கள்.
ம்.
அது அவர்களுக்கு தேர்தல் முடிவில் தெரிய போகுது.
ம். ம்.
அதனால் நீங்கள் பிஜேபி எத்தனை பிரயாச்சித்தம் பண்ணி என்ன பண்ணி எத்தனை பேரை இழுத்துட்டு போனாலும் அதனால் எங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடைக்கப் போவதில்லை. அப்படிப்பட்ட வாக்குகள் ஒதுங்குகிற போது இன்னும் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்பது மிக பிரகாசமாக அமைய போகிறது. அதனால் இதுவரைக்கும் எப்படி அதிமுக தேர்தல்களை புரட்சி தலைவி அம்மா இருந்தபோது களம் கண்டதோ அதை விட ஒரு மடங்கு இப்போது அதிகமாக களம் காணுவதற்கு தொண்டர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லணும்.
சரிங்க சார். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி? ஏன்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு மைய பொருள் இருக்கும், இதை வச்சு தான் பிரச்சாரம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக எந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறது, என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க அதிமுக தரப்புல?
நிச்சயமா சார். அதாவது திமுகவினுடைய மக்கள் விரோத இந்த ஆட்சியை பற்றி எடுத்து சொல்ல வேண்டியது ஒன்று, மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய அதே போன்ற ஒரு அதிகார போக்கு, அதிகார துஷ்பிரயோகத்தை, இந்த ரெண்டு காரணங்களையும் இந்த தேர்தலை நாங்கள் எடுத்து வைத்தாலே மக்களுக்கு மிக தெளிவான ஒரு இடம் மிக தெளிவாக புரியும். எப்படின்னா, இப்போ அதிமுக பிஜேபியோடு கூட்டணியில் இருந்துச்சு சார். அப்போ தான் இந்த தேர்தல் பத்திரங்களெல்லாம் அறிவித்தாங்க. திமுக பிஜேபியினுடைய அனைத்தையும் எதிர்ப்போம் என்று சொன்னார்கள்ல.
ஆமாம்
ஆனால் இந்த தேர்தல் பத்திரத்தில் அவங்க வந்து 6000 கோடி வாங்கினாங்கன்னா இவங்க 600 கோடிக்கு மேலே வாங்குறாங்கல்ல.
ஆமாம்.
அப்போ இவங்க இருவருக்குமான அந்த ஒரு பண விஷயத்தை வாங்குகிறதில் ஒரு இணக்க நிலை இருக்குது பார்த்தீங்களா?
ம்
அப்போ இதாவது இந்த மோடஸ் ஆப்ரசன்டின்னு சொல்லுவான் லீகலாக.
ம்
பேசுவது ஒன்றாக இருக்கும், செயலை ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா பிஜேபி என்னென்ன செயல் செய்தோ அதை எதிர்ப்பது போல் பேசியவர்கள் அதே ஃபார்மெட்டில் போவாங்க. அது ஒரு தேசிய கட்சி, அங்கே ஆளுங்கட்சியாக இருக்குது, 6000 கோடிக்கு மேலே வாங்கியிருக்கு. நீங்கள் ஒரு மாநில கட்சி, இங்கே 630 கோடி பக்கத்தில் வாங்கியிருக்கீங்கன்னா அப்போ இரண்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குது? இப்போ இந்த வித்தியாசத்தை நாங்கள் தேர்தல் காலத்தில் இந்த நிலையை, செயல் நிலையை ஒப்பிட்டு நம்ம சொல்லணும். மக்கள்கிட்ட சொல்லும்போது அவர்களுக்கு மிக தெளிவாக தெரியும் எந்த இயக்கம் சரி. இப்போ நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் அதனுடைய ஒரு இது என்ன வந்த புதிதில் எங்களுக்கு வந்த தொகை எவ்வளோங்கிறதே நாங்கள் வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம். அதோடு அதை ஸ்டாப் பண்ணுறோம். ஏன்னா அதிமுகவுக்கு வருகிற பணம் கூட ஒரு தெரிந்த நபரிடம் வந்து வரணும், வெளிப்படைத்தன்மை வேணும்.
ம். வெளிப்படைத்தன்மை வேணும். இப்போ நீங்கள் ஏன் பணம் வாங்கலை? திமுக 600 கோடி கிட்ட வாங்கியிருக்குன்னு சொல்றீங்க, அதிமுக ஏன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க?
ஆமாம், அதுதான் சார். அதாவது எப்போதுமே அதிமுகவில் ஒரு தன்மை இருக்கும் சார். அதாவது நியாயம் இருக்கா அதில் அப்படின்னு பார்ப்போம். அந்த நியாயம் தென்பட்டால் மட்டும்தான் அதில் டிராவல் பண்ணுவாங்க. இல்லை என்றால் அதற்குள் நாம் செல்லக்கூடாது.
ம்.
இந்த இயக்கம் அதற்கான இயக்கம் அல்ல.
இப்போ வந்து தேர்தல் பத்திரத்தில் நியாயம் இல்லை.
அப்போ எங்களை ஸ்டாப் பண்ணிக்கிறோம். ஏன் நியாயம் இல்லைன்னா பணம் கொடுப்பவர் யார் என்பது பொதுமக்களுக்கு தெரியப்படாமல் ஒரு பணத்தை வாங்க முடியாது சார். இப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் வைக்கிறோம், எல்லாரும் வராங்க, மொய்யில் கவரில் எம்டி கவர் யாராவது கொடுப்பாங்களா?
ம் ம். கொடுக்க மாட்டேன்.
யார் எவ்வளோ செய்கிறோம், ராமசாமி 500, அது ஒரு 1000 கொடுக்குறாங்க. அப்படி கவரே பேர் இல்லாத கவரை வாங்குறதுன்னா அது சரியான பணமாக இருக்குமா? அந்த நடவடிக்கை சரியாக இருக்காது. அப்போ இதுதான் அதிமுகவோட இயல்பு தன்மை.
ம்
அப்போது பிஜேபியோட கூட்டணி இருந்தாலும் எங்களுடைய இயக்கத்தில் அவர்களுடைய அந்த வரவு செலவினுடைய சாயல் விழாமல் பார்த்துக்கிட்டோம்ல.
ம்.
ஆமாம், திமுக நீங்கள் எதுக்குறேன்னு சொல்லி அந்த இது ரொம்ப அடாப்ஷன் நல்லா இருக்கேன், 630 கோடி அப்படியே வாங்க வேண்டிய தேவை இருந்தாலும் வாங்கிக்கலாமே, யார் பணமாக இருந்தால் நமக்கு என்னங்கிற அந்த மனோபாவம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அப்போ இது இந்த இரண்டையும் தான் நாங்கள் வந்து ஒப்பிட்டு இந்த திமுக வந்து இதற்கு முன்னால் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது கொண்டு வந்த அந்த நீட்டு ரத்தாக இருக்கட்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதற்கு ஒத்து போனதாக இருக்கட்டும், கச்சத்தீவை விட்டு கொடுத்ததா இருக்கட்டும், முல்லைப்பெரியாறு, இப்படி ஆட்சி அதிகாரம் என்று வந்துவிட்டால் தங்களுடைய நலனைத்தான் பார்த்திருக்கிறார்களே ஒழிய மக்களுடைய நலனை பார்த்ததில்லை. அதிமுக அப்படிப்பட்ட நிலைகளில் ஈவன் அந்த கட்சிகளோடு கூட்டணி இருந்தால் கூட அதிலிருந்து தவிர்த்து தான் வந்திருக்கிறோமே ஒழிய அவர்கள் மக்களுடைய நலனுக்கு விரோதமாக நாங்கள் கூட்டணியிலே இருந்தாலும் அங்கே டிராவல் பண்ண மாட்டோம். இன்னும் சொல்ல போனால் சொத்து வரியை அவர்கள் உயர்த்த சொன்னார்கள், அதிமுகவிட்ட உயர்த்தலை, மின்சார கட்டணம் உயர்த்தலை, பால் விலை, நெய் விலை, இன்னும் போனால் இந்த ஐஸ்கிரீம் விலையை கூட இப்போ உயர்த்திருக்காங்க சார். இவ்வளவு விஷயத்தையும் திமுக செய்திருக்கிறது. கூட்டணியில் இருந்து மத்தியில் பிஜேபி இருந்து எங்களிடம் இதை சொல்லிய போது எங்கள் மக்கள் மீது இந்த விலைவாசி ஏற்றத்தை திணிக்க நாங்கள் தயாராக இல்லை என்று அவங்ககிட்ட பேசியிருக்கோம். நாங்கள் பேசியது அடிமைத்தனம்ங்கிறாங்க. அவங்க சொன்னதை அப்படியே செஞ்சால் அதுக்கு பேர் திமுகவுடைய ராஜதந்திரம்னு சொல்கிறாங்க சார், திராவிட மாடல் சொல்கிறாங்க சார்.
திராவிட மாடல்னு சொல்லுவாங்க.
இதுதான் மக்கள் இதை இப்போ புரிஞ்சிருக்காங்க.
சரிங்க சார். இது வரைக்கும் வந்து நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசணும். ரொம்ப நன்றி சார்.